ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம Happylife சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இக்கிகய் புக்கினுடைய ஒரு இன்ட்ரோடக்ஷன் தான். ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இனிமேல் நம்ம வந்து இக்கிகய் புத்தகத்தையும் வந்து எல்லா புக்கமும் போல, அதாவது ஆழ் மனதின் அற்புத சக்தி, அப்புறம் சிந்தித்து பாரு செல்வந்தனாகு, பணம்சார் உளவியல் அப்படின்ற மாதிரி அதன் வரிசையில இந்த இக்கிகாயும் பார்க்க போறோம். நான் ஓட்டிங் கேட்டிருந்தேன், இக்கிகய் புக்கு வேணுமா அல்லது ரசவாதியா அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றும் கேட்டிருந்தேன். அதுல ஓட் பண்ணதே ஒரு 4 பேரும் என்னமோ தான். அதுல 3 பேர் வந்து இக்கிகாய்க்காக ஓட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Okay, இனிமேல் வந்து நம்ம இக்கிகாயை தான் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி இந்த இக்கிகய் அப்படின்னா என்ன, அதுல என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றத நாம ஒரு இன்ட்ரோடக்ஷன் மாதிரி பார்த்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து பார்க்கணும் அப்படின்ற ஒரு உத்வேகம் கிடைக்கும், ஒரு உற்சாகம் பிறக்கும். Because இதுல என்னென்ன இருக்கு அப்படின்னா, வயது ஏறிக்கொண்டிருக்கும் போதே இளமையாக இருக்கும் கலை என்ன, ஒரு நீண்ட மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு இட்டு செல்லும் சின்ன சின்ன விஷயங்கள் என்ன, உங்கள் வாழ்வின் நோக்கத்தை கண்டுபிடிப்பதன் மூலம் நீண்ட ஆயுளுடனும் சிறப்பாகவும் வாழலாம், உங்களுடைய வேலை நேரத்தையும் ஓய்வு நேரத்தையும் வளர்ச்சிக்கான படிகளாக மாற்றுங்கள், உலகிலேயே மிக நீண்ட ஆயுளுடன் வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்களின் ஞான கூற்றுக்கள், நீண்ட ஆயுளுக்கும் மகிழ்ச்சிக்கும் வழிவகுக்கும் பாரம்பரியங்களும் பழமொழிகளும், நீண்ட ஆயுளுடன் இருக்கும் மக்கள் உண்ணும் உணவும் அவர்கள் பருகும் பானங்களும், நீண்ட ஆயுளையும் மகிழ்ச்சியையும் ஊக்குவிக்கும் கீழை நாட்டு உடற்பயிற்சிகள், கவலையும் மன அழுத்தமும் உங்களை மூப்படைய செய்யாமல் இருக்கும் விதத்தில் வாழ்வின் சவால்களை எதிர்கொள்ளும் கலை. இது எல்லாமே போதும் இல்லையா? நம்மளுடைய லைஃபுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் இருக்கு. நம்ம எதுக்காக வாழ்றோம்? மகிழ்ச்சியா, சந்தோஷமா, மனநிறைவோட, நம்மளுடைய ஒர்க்கையும் வந்து பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு ரொம்ப ஹாப்பியா உடல் ஆரோக்கியத்தோட இருக்கணும் அப்படின்றதா இல்லையா? ஸோ இந்த இக்கிகய் புத்தகத்துல வந்து அதுதான் இருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இந்த விஷயத்த நானும் படிச்சு உங்களோட இந்த விஷயத்த ஷேர் பண்ணிக்க போறேன். இந்த நாலேஜை வந்து நானும் உங்களோட சேர்ந்து பெற போறேன் அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. உங்களுக்கு இந்த இக்கிகய் புக்கு வந்து நான் படிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, தயவு செய்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னா தயவு செய்து கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இந்த புத்தகத்தை வந்து நாம இனி வரும் நாட்கள்ல இருந்து பார்க்க போறோம். இக்கிகாயின் துணையுடன் ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்க்கைக்கு அர்த்தத்தையும் ஆனந்தத்தையும் கொண்டு வாருங்கள். வாழ்க்கையில் நமது அவசர போக்கை கைவிட்டுவிட்டு உங்களுடைய வாழ்வின் நோக்கத்தை கண்டறிந்து உங்களுடைய நட்புகளை வளர்த்தெடுத்து உங்கள் ஆழ் விருப்பங்களுக்கு உங்களை முழுவதுமாக அர்ப்பணித்துக் கொள்வது எப்படி என்பதை இந்நூல் விளக்கி காட்டும். ஸோ ரொம்ப ரொம்ப நிஜமாவே எகெயின் அண்ட் எகெயின் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். Because எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இந்த புத்தகத்தை வந்து நாம வரும் நாட்கள்ல பார்க்க போறோம் அப்படிங்கும்போது நம்ம பணம்சார் உளவியல்ல வந்து இன்னும் ஒரே ஒரு பாகம் மட்டும் இருக்கு. That means ஒரே ஒரு அத்தியாயம். ஸோ அதையும் பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம 3 புக்ஸ் வந்து நம்மளுடைய சேனல்ல ரொம்ப ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்கோம். அது எல்லாமே உங்களுடைய சப்போர்ட்னால தான். தயவு செய்து இந்த மாதிரியான விஷயங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான நல்ல நல்ல விஷயங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணும்போது தான் என்ன மாதிரியாக புத்தகங்கள் பதிவிடணும், நல்ல நல்ல விஷயங்கள் பதிவிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அது ஒரு பிக்கஸ்ட் மோட்டிவாக அமையும். I hope நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். Like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. நாம நாளைக்கு மீட் பண்ணலாம். அது வரைக்கும் உங்கள் எல்லோருக்குமே எல்லா நாளுமே இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.